இன்னைக்கு எல்லா துறை அலுவலர்களும் இன்னைக்கு அரசாங்கத்துக்கு எதிராக இருக்கிறாங்க. அத்தனை பேருமே இந்த ஆட்சிக்கு எதிராக இருக்கிறாங்க. எம்ஜிஆர் கட்சி உருவாக்கின கட்சியில இருப்பா அப்படி சொல்றவன் தானே ரோசமானவன். சும்மா எல்லா பேரும் அதிமுக காரன் கிடையாது. மக்கள் தாங்க எஜமான். மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் நடக்கும். ஒரு ஆலமரம்னா ஆலமரத்துல எத்தனையோ இலைகள் இருக்கு. ஒரு இலை வந்து பழுத்து போய் உதிர்ந்துருச்சுன்னா உடனே அந்த ஆலமரமே கருகி போச்சுன்னு அர்த்தமா? மக்களுடைய எண்ணம் தாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் இன்றைக்கு இந்த ஆட்சியை நாலரை ஆண்டு காலங்கள்ல என்னென்ன செஞ்சது, என்ன சொன்னாங்க, என்ன செஞ்சாங்க. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் போதை கலாச்சாரம், பெண்கள் நடமாட முடியல, கற்பழிப்பு, பிஞ்சு குழந்தை வந்து பாட்டி வரைக்கும் இன்னைக்கு வெளியே விட போ இது பண்ண முடியல. இன்னைக்கு சுதந்திரமாக ரவுடிகளுக்கெல்லாம் சுதந்திரம் கிடைச்சிருச்சு, விலைவாசியெல்லாம் விண்ணை முட்டிருச்சு. இத்தனை வந்திருக்கு. இவங்க கொடுக்குற இவங்க நீட்டு தேர்வு ரத்துன்னாங்க. எய்ம்ஸ் மருத்துவமனை திறந்துட்டாங்களா? நம்ம துணை முதலமைச்சர் எய்ம்ஸ் மருத்துவமனை வந்த உடனே திறப்போம்ல, திறந்தாங்களா? விமான நிலையத்தை நாங்க விரிவாக்கம் பண்ணுவோம்னாங்க, செஞ்சாங்களா? மதுரை மக்களுக்கு தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு இவங்க எதுவுமே செய்யல. எனவே மக்கள் விழிப்போடு இருக்காங்க. ஆட்சி மாற்றம் தேவை. அப்ப யாருன்னு நினைப்பாங்க, ஆட்சிக்கு அடுத்து யார் வரணும்? நாலரை ஆண்டுகள் சிறப்பான ஆட்சி செய்த தமிழகம் அமைதியாகவும் வளமானதாகவும் கொரோனா காலத்தில் கூட மக்கள் கஷ்டப்படாத அளவுக்கு உதவிகள் புரிந்த ஆனா எடப்பாடியார் தான் அடுத்த முதலமைச்சராகணும்னு நினைப்பாங்களே ஒழிய, யார் வந்தாலும் மக்கள் மனசுல கடைசியில ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒண்ணு இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சரா, இன்றைக்கு முன்னால் இருக்கிற முதலமைச்சர் எடப்பாடியாரான்னு தான் பார்ப்பாங்க. மற்றவங்க எல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. ஓட்டு போடுறதுக்கு முன்னால அரசு ஊழியர்களுக்கெல்லாம் ஒன்றும் கொடுக்கல, நிறைவேற்ற நிறைவேற்றன்ட்டு பழைய ஊதியம். இப்ப பாத்தீங்கன்னா சுகாதார பணியாளர் கூட அரசு ஊழியரா மாத்துறேன்னு சொல்லிட்டு அவங்கள இப்போ மொத்தத்துல ஒப்பந்த பணியாளரா ஆக்கிட்டாங்க. இன்னைக்கு எல்லா துறையிலும் இன்னைக்கு எல்லா துறை அலுவலர்களும் இன்னைக்கு அரசாங்கத்துக்கு எதிராக இருக்கிறாங்க. ஆசிரியர்கள் எல்லாருமே அத்தனை பேருமே இந்த ஆட்சிக்கு எதிராக இருக்கிறாங்க. காக்காக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு தாங்க சொல்லுவாங்க. எல்லாருமே சொல்லுவாங்க. எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? நாங்க போய் பத்தோடு பதினொன்னா இருப்போம்னா சொல்லுவாங்க. நாங்க தான் அடுத்த ஆட்சிக்குன்னு வாங்க. ஏங்க எல்லாரும் தாங்க சொல்றாங்க.
ஆனா அவர் ஆனா அப்படி சொல்றவர் கூட உங்க ஆலமரத்துல விழுது மாதிரி இருந்தவங்க எல்லாம் வெளியேறி போகும்போது சார், எம்ஜிஆர் எம்ஜிஆர் காலத்து சீனியர்.
ஏங்க ஏங்க யாருங்க என்னங்க விழுதுன்னு நீங்க தான் சொல்ற? ஏங்க எம்ஜிஆர் காலத்தை எம்ஜிஆர் காலத்து இருக்காங்கன்னா அதே சொல்லிக்கிட்டே இருந்தா போதுமா? கட்சிக்கு எம்ஜிஆர் உருவாக்கின கட்சியை விட்டுட்டு ரெட்டலை இங்க இருக்கு, இந்த கட்சி அலுவலகம் இங்க இருக்கு, அவர் உருவாக்கின கொடி இருக்கு, என்னங்க இவர எல்லாம் ஒன்பது ஒன்பது தடவை சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு, பல தடவை அமைச்சராக இருக்காரு. அதை கொடுத்த யாரு? செங்கோட்டையனுக்காக தனியாக ஓட்டு போட்டாங்க. ரெட்டலை சின்னத்தை பார்த்து மக்கள் ஓட்டு போட்டாங்க. புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் அம்மா, அதுக்கடுத்து எடப்பாடியார். இதே எடப்பாடியார் பற்றி ஆகா ஓகோன்னு தானே இவர் புகழ்ந்தார்ல, நம்ம செங்கோட்டையனே புகழ்ந்தார்ல. இன்னைக்கு ஏதோ ஒரு கோபதாபத்தில் அவர் போறான்னா போலாமா? ஏங்க எனக்கு எந்த கட்சியும் வேணாயா, எந்த பதவியும் வேணாயா, எம்ஜிஆர் கட்சி உருவாக்கின கட்சியில இருப்பேன்டா அப்படி சொல்றவன் தானே ரோசமானவன். அவன் தான் மனுஷன், அவன் தான் உண்மையான அதிமுக ரத்தம் அவன் தலை அவன்கிட்ட ஓடுதுன்னு அர்த்தம். சும்மா எல்லா பேரும் அதிமுக காரன் கிடையாது. மக்கள் தாங்க எஜமான். மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் நடக்கும். அந்த மேலமட பாலமும் இதே ஏவி பிரிட்ஜ் பாலம், நம்ம கோரிப்பாளையம் பாலமும் நாங்க தான் உருவாக்குனது. எங்க காலத்துல டிபிஆர் தயார் பண்ணப்பட்டது, எங்க காலத்துல நிட ஆர்ஜிதம் பண்ணப்பட்டது, எங்க காலத்துல எங்க அம்மா காலத்திலே நிதி ஒதுக்கப்பட்டது. அப்புறம் கூடுதல் ஆயிடுச்சு. எல்லாத்தையும் இந்த குடியிருப்பு அந்த அங்க இருக்கிற ஆக்கிரமிப்பெல்லாம் அகற்றி அமைக்கிறதுக்கு கடைசி நேரத்துல நார்த்து கேட்டு கோபாலகிருஷ்ணன் தான் வழக்கு போட்டாரு. அந்த கோபாலகிருஷ்ணன் வழக்கை முடித்து முடிய போகும்போது தேர்தல் அறிவிப்பு வந்துருச்சு. காக்கா உட்கார்ந்த உட்கார பணம்பழம் விழுந்த கதையாக இவங்க வந்து இப்ப தொடங்கியிருக்காங்க. அது எவ்வளவு நாள் ஆச்சு? என்ன அது பேர் வச்சா நல்லதா, வேலு நாச்சியார் பேர் வச்சதுக்கு நாங்க வாழ்த்துறோம். அதை பத்தி இல்லை, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்தான்.